Pandian Store சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருந்த கொஞ்ச நெஞ்ச உண்மையும் இப்போ பாண்டியனுக்கு தெரிய வருது. இப்போ நம்ம pandiyan கிட்ட pandiyan கிட்ட நம்ம meena, நீங்கள் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் தயவு செஞ்சு பேசுங்க அப்படின்னு சொல்லி meena கேட்குறாங்க. ஆனால் pandiyan வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துக்கிட்டு இருக்கிறாரு. உடனே senthil இருந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவங்க அப்பாவையே திட்ட ஆரம்பிக்கிறாப்புல. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் போட சொன்ன பணத்தை நான் திருடிட்டேன், அந்த பணத்தை கொடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலையே வாங்கினேன், அதுக்கப்புறம் நீங்கள் பணம் வேணும் அப்படின்னு கேட்டப்ப meena தான் எனக்கு பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ணா அப்படின்னு சொன்ன உடனே இப்போ மீதி இருக்கிற உண்மையும் பாண்டியனுக்கு தெரிய வருது. ஏண்டா ஊருக்குள்ள பசங்களை எப்படியெல்லாம் வந்து இருக்கிறாங்க, நீ என்னடானா இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி pandiyan கேட்க, நீங்களாம் ஒரு நல்ல அப்பாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியனை ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிடுறாப்புல senthil. ஸோ கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லஞ்சம் கொடு பணத்தை கொடுத்து வேலை வாங்குறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு அப்படின்னு பேசாமல் ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி வந்து pandiyan கேட்குறாப்புல. ஆக மொத்தத்தில் லஞ்சம் கொடுக்கறது தப்பு அப்படிங்கிறதே இந்த கான்செப்டில் வரல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் senthil என்னைக்கு மாட்ட போறாப்புலன்னு.